இன்னைக்கு நாம் என்ன பண்ண போறோம், நம்மளுடைய ஆராய்ச்சி வாழ்வியல்ல நம்ம உணவுப் பொருளாக பயன்படுத்தக்கூடிய தேன் மற்றும் நெய், உருட்டு தேனா உருட்டு நெய்யா அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு ஆராய்ச்சி மூலியமா பரிசோதனை செஞ்சு நாம் அதனுடைய முழு விவரங்களை பார்க்க போறோம். அதாவது தேனில் கலப்படமாக இருக்கா, நெய்யில் கலப்படமாக இருக்குதா அப்படிங்கிறத நாம் பார்க்க போறோம். ஏன்னா நாம் இன்னைக்கு சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாத்துக்குமே தெரியும் கலப்படம் இருக்குது அப்படிங்கிறது. அதே போல் ரசாயனம் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இருந்தாலும் நாம் மனசுக்கு பிடிச்ச மாதிரியும் சாப்பிட்றோம், உடலுக்கு ஆரோக்கியத்தை தர மாதிரியும் சாப்பிட்றோம். இருப்பினும் ஒரு அச்சம் பல பேர்த்துக்கு இருக்குது, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் கலப்படம் இல்லாமல் இருக்குதா அப்படிங்கிறதுல ஒரு கேள்விக்குறி நம்மக்கிட்ட இருக்குது. இன்னைக்கு நாம் என்ன பண்ண போகிறோம், நம்மளுடைய ஆராய்ச்சி வாழ்வியல்ல நம்ம உணவுப் பொருளாக பயன்படுத்தக்கூடிய தேன் மற்றும் நெய், உருட்டு தேனா உருட்டு நெய்யா அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு ஆராய்ச்சி மூலியமா பரிசோதனை செஞ்சு நாம் அதனுடைய முழு விவரங்களை பார்க்க போகிறோம். அதாவது தேனில் கலப்படமாக இருக்கா, நெய்யில் கலப்படமாக இருக்குதா அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். ஏன்னா நாம் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய தேனும் நெய்யும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்மளுடைய ஆராய்ச்சியில் லேபில் கொடுத்து பரிசோதனை செஞ்சு அதனுடைய முழு விவரங்களையும் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பசுமாட்டு நெய், எருமை மாட்டு நெய், நாட்டு மாட்டு நெய் அப்படின்னு இந்த மூணு நெய்யும் தேன், ஒரு தூய்மையான மலை தேன் அப்படிங்கிறதையும் நம்ம லேபில் கொடுக்க போகிறோம். ஏன்னா இதில் அடல்ட்ரேஷன் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக இன்னைக்கு நம்ம கொடுத்துட்டு போகிறோம். வந்த உடனே அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
லேபில் டெஸ்டிங் கொடுத்தது வந்துருச்சு. முதல்ல பார்த்தோம்னா கவுகி பாருங்கள், எல்லாமே வந்து டெஸ்டிங்கில் அடல்ட்ரேஷன் இல்லை, எல்லாமே நெகட்டிவ் அப்படின்னு வந்திருக்கு. அடுத்தது A2 key, A2 கீலேயும் அதே தான், கலப்படம் இல்லை அப்படின்னு எல்லாத்துலேயும் நெகட்டிவ் அப்படின்னு தான் வந்திருக்கு. மூணாவதாக பஃபலோ கீ, எரும மாட்டு நெய், இதுலேயும் கலப்படம் இல்லை, அதனால் அதுவும் நெகட்டிவ் அப்படின்னு தான் வந்திருக்குது. அடுத்ததாக தேன், தேன்லேயும் எந்த அடல்ட்ரேஷன் இல்லை அப்படிங்கிறதுல வந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்த 3 வகை நெய்யிலையும் தேனிலையும் எந்தவித கலப்படம் இல்லை அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக இப்போ நாம் பார்த்துருக்கோம். நாம் பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய உணவுப் பொருளாகிய நெய், பசு நெய், நாட்டு மாட்டு நெய், எருமை மாட்டு நெய் மற்றும் தேன், இவைகளுடைய பரிசோதனையை வந்து பண்ணி அதனுடைய ரிப்போர்ட்டை நீங்கள் பார்த்தீங்க. ஏன்னா நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறது தூய்மையானது தான் அப்படின்னும் போது நாம் பிறருக்கு அதை பரிந்துரை செய்வதற்கு உண்மையானதாக இருக்கும். ஏன்னா கலப்படமானதை நாம் வந்து பிறருக்கு நாம் சொல்கிறோம் அப்படின்னா அது தவறானதாக ஆகிரும். ஏன்னா ஆராய்ச்சி வாழ்வியல் அப்படிங்கிறதுல நாம் இருந்துட்டு இருக்கும்போது நம்மளுடைய ஆராய்ச்சியில் எவையெல்லாம் நல்லவையாக இருக்கிறதோ அவற்றையெல்லாம் நாம் மற்றவர்களுக்கு நாம் பகிரும்போது அவர்களும் அதில் பலனடைவார்கள். அதனால இப்போ நாம் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த உணவுப் பொருளை தான் இப்போ பரிசோதனை செஞ்சு உங்களுக்கு அதனுடைய அறிக்கையை காமிச்சிருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு சந்தேகமாக இருந்ததுன்னா லேப்ல கொடுத்து பரிசோதனை செஞ்சு தரத்தை நீங்கள் தெளிவாக்கிட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை நாங்கள்லாம் வந்து பரிசோதனை பண்ணி பார்க்க முடியாது அப்படின்னு இருக்கிற சூழ்நிலை இருந்திருந்தால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் எண் தரேன், இந்த நெய் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் வாங்கி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை அந்த தேனையும் நெய்யும் வாங்கி நீங்களும் கூட பரிசோதனை செய்து கூட பார்த்துக்கலாம். ஏன் அப்படின்னா நீங்களும் உறுதித்தன்மை உங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஆயிடும் இல்லையா? ஏன்னா தூய்மையான ஒரு பொருள் நமக்கு கிடைக்குது அப்படின்னா அது எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் ஒரு பரந்த மனப்பான்மையாக இருக்கும். அதனால் நம்மளுடைய இயற்கை வாழ்வியல், பாரம்பரிய வைத்திய ஆராய்ச்சி, மூலிகை ஆராய்ச்சி இது போன்ற வாழ்வியலில் இருக்கும் பொழுது நம்மளுடைய அனுபவ பதிவுகளாக இன்னைக்கு இப்போ தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறோம். அதில் இந்த பதிவும் நம்ம கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு இந்த பொருள் தேவைப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் எண் தரேன், நீங்கள் தொடர்பு கொண்டு அவங்கள்ட்ட கூட நீங்கள் வாங்கிக்கலாம். மேலும் மற்றும் ஒரு இதே மாதிரி ஒரு ஆராய்ச்சி வாழ்வியலில் ஒரு புது அனுபவத்தை அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம்.